வட மாநிலங்களில் கல்விக்காக நடத்தப்படும் நீட் போன்ற நுழைவுத் தேர்வுகள் மற்றும் அரசு பணிக்காக நடத்தப்படும் தேர்வுகளில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி மோசடி செய்யும் கும்பல்கள் அடுத்தடுத்து சிக்கி வருகின்றன. ஆன்லைன் தேர்வு நடத்தும் போது கம்ப்யூட்டர் சர்வர்களையே ஹேக் செய்து இந்த மோசடி நடைபெற்றதை போலீசார் கண்டுபிடித்தனர். அந்த வகையில் உத்தராகண்ட் பகுதியில் எய்ம்ஸ் மருத்துவமனையால் நடத்தப்படும் ஐஎன்ஐ செட் நுழைவுத் தேர்வில் மோசடி நடைபெற்றிருப்பதை கண்டுபிடித்துள்ளனர். கடந்த மே பத்தொன்பதாம் தேதி நடந்த எம்டி முதுநிலை மருத்துவ படிப்புக்கான நுழைவுத் தேர்வு எய்ம்ஸ் மருத்துவமனையில் நடத்தப்பட்டது. இந்த தேர்வில் மோசடி நடைபெறவுள்ளதாக ரிஷிகேஷ் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்தது. இந்நிலையில் தேர்வு நடத்தும் மையங்களைச் சுற்றி போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்டதில் ரிஷிகேஷ் பாராகே சாலையில் டாடா சஃபாரி வாகனத்தில் ஐந்து பேர் அமர்ந்து கொண்டு தேர்வு மையத்தில் தேர்வு எழுதும் நபர்களுக்கு மொபைல் போன் மூலமாக உதவி செய்தது தெரியவந்துள்ளது. எய்ம்ஸ் மருத்துவமனையில் பணிபுரியும் ஹரியானாவைச் சேர்ந்த டாக்டர் சிவாஜி மற்றும் பஞ்சாபைச் சேர்ந்த டாக்டர் வைபவ் காஷ்யப் ஆகிய இரண்டு மருத்துவர்கள் தேர்வில் கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதிலளிக்க உடந்தையாக இருந்தது தெரியவந்துள்ளது. இந்த இரண்டு மருத்துவர்களை ஹரியானாவைச் சேர்ந்த அஜித், விசுல் கௌரா மற்றும் ஜெயந்த் ஆகிய மூன்று பேர் கொண்ட கும்பல் பயன்படுத்தி மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. தேர்வு எழுதச் செல்லும் தேர்வர்கள் செல்போன் மூலமாக கேள்வித்தாளை புகைப்படம் எடுத்து டெலிகிராம் குரூப்பில் அனுப்புமாறு தெரிவித்துள்ளனர். அவ்வாறு நடத்தப்படும் கேள்விகளை டெலிகிராம் வழியாகவே எய்ம்ஸ் மருத்துவர்களை பயன்படுத்தி பதில் அனுப்பி நுழைவுத் தேர்வில் மோசடி செய்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த ஐந்து பேரும் டாடா சஃபாரி வாகனத்தில் தேர்வு நடக்கும் மையமான கங்க்ரா மாவட்ட பகுதியிலுள்ள Himachal Institute of Engineering Technology அருகில் காலை ஒன்பது மணியிலிருந்து பனிரெண்டு மணி வரை காத்திருந்து தேர்வர்களுக்கு உதவியது தெரியவந்துள்ளது. மேலும் போலீசாரின் விசாரணையில் ஐம்பது லட்சம் ரூபாய் வரை இந்த கும்பல் தேர்வு எழுதும் நபர்களிடமிருந்து பணம் வசூலித்ததும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இந்த நுழைவுத் தேர்வுக்கு உதவிய இரண்டு எய்ம்ஸ் மருத்துவர்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாய் பணம் கொடுக்கப்பட்டதாகவும் கைதானவர்கள் வாக்குமூலம் அளித்துள்ளனர். மேலும் இந்த நுழைவுத் தேர்வு மோசடியில் மூளையாக செயல்பட்ட அஜித் மூன்று மையங்கள் அமைத்து தேர்வர்களுக்கு நுழைவுத் தேர்வில் தேர்ச்சி பெற உதவி செய்ததையும் ஒப்புக்கொண்டுள்ளார். இந்த கும்பல் மூலமாக தேர்வு எழுதிய தேர்வர்களின் பட்டியலை உத்தராகண்ட் போலீசார் தயாரித்து வருகின்றனர். மேலும் இந்த கும்பலின் வங்கிக் கணக்கிற்கு பரிவர்த்தனை செய்யப்பட்ட வங்கிக் கணக்குகளை அடிப்படையாக கொண்டும் விசாரணை தீவிரமாக நடைபெற்று வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.